மருது படையினருடன் இவ்வளவு கடுமையான முறையில் தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று கர்னல் அக்னியூ ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. 7ஆம் தேதி திருப்பாச்சேத்திக்கு வந்து சேர்ந்த அக்னியூ கடந்த 5 நாட்களாக நடந்த சண்டையிலே அவன் எதிர்பாராத அளவிலான இழப்புகளை சந்தித்திருக்கிறான். சில இடங்களில் கம்பெனி படையின் கை ஓங்கியிருந்தாலும் மருதுவின் படைக்கு கிடைத்த வெற்றிகளும் சாதாரணமானவை அல்ல. சிவகங்கை மக்களின் ஆதரவுதான் மருதுவின் படைக்கு கிடைத்த வெற்றிக்கான அடிப்படையான காரணம் என்பதை கர்னல் அக்னியூ கடந்த 5 நாட்கள் நடந்த போர்கள் அனுபவத்திலிருந்து புரிந்து கொண்டான். மருதுவிடமிருந்து மக்களை பிரிக்கவில்லை என்றால் கம்பெனி படை வெற்றி கொள்வது கடினம் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். எனவே சிவகங்கை மக்களையும் மருதுவையும் பிரிப்பதற்கான முயற்சிகளை, மருதுதான் வெற்றி பெறுவார் என மக்கள் மருதுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை தகர்ப்பதற்கான முயற்சிகளை குறித்து அவன் சிந்தித்தான். கம்பெனியின் இராணுவ தலைமை அதிகாரி என்கிற முறையில் அவன் சிவகங்கை மக்களுக்கு நேரடியான எச்சரிக்கை விடக்கூடிய அறிவிப்பை வெளியிடுவது என்று ஏற்கனவே அவன் முடிவு செய்திருந்தான். அந்த அறிவிப்பை அவன் கங்கை கொண்டானில் தயார் செய்து உடனடியாக சிவகங்கை பகுதி மக்களுக்கு தெரிவிப்பதற்காக அதை அனுப்பி வைக்கிறான். 12ஆம் தேதியிலிருந்து 13, 14 ஆகிய 2 நாட்கள் கங்கை கொண்டானில் தங்கியிருந்த கர்னல் அக்னியூ 14ஆம் தேதி ராமநாதபுரம் போய் சேர்ந்து விடுகிறார். ராமநாதபுரம் அப்போது கம்பெனியின் கைவசம்தான் இருந்தது. இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி 1801ஆம் வருடம் வியாழக்கிழமை ஆனி மாதம் 2ஆம் தேதி கர்னல் அக்னியூ சிவகங்கை மக்களுக்கு விடுத்த அறிக்கையை அறிவிப்பதற்காக சிப்பாய்கள் சிவகங்கை வருகிறார்கள். தண்டோரா அடித்து சிவகங்கை மக்களிடம் சொல்கிறார்கள்.
இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இங்கே கூடியிருக்கும் சிவகங்கை மக்களுக்கு வெள்ளைக்கார கிழக்கிந்திய கம்பெனி அரசின் ஒரு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ராமநாதபுரத்தில் தங்கி இருக்கின்ற கம்பெனி அரசின் படைக்கர்னலான அக்னியூ துரை அவர்கள் இந்த அறிவிப்பை சிவகங்கை மக்களுக்கு தெரிவிக்குமாறு எங்களை அனுப்பி வைத்துள்ளார்கள். இதன்படி சிவகங்கை மக்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே கம்பெனி அரசின் கட்டளை. புன்னதி வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி சிவகங்கையின் சேர்வைக்காரரான சின்னமருது கம்பெனியினுடைய ஆட்சிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய மறந்துவிட்டார்.
தேவர் மாமா, தேக் மாமா இருவருக்கும் வணக்கம். வாருங்கள் வாருங்கள்.
வணக்கம் மருமகனே.
தேவர் மாமா, தேக் மாமா வணக்கம்.
ஷேக் மாமா, தேவர் மாமா வணக்கம். இந்தாங்க குடியுங்க.
இல்லை மருமகனே, வரும் வழியில்தான் பருகிவிட்டு வந்தேன்.
எனக்கும் தாகமாகத்தான் இருக்கிறது. இருக்கட்டும் மருமானே, அப்பா வரட்டும். பார்த்தீர்களா ஷேக் ஹுசேன், சின்ன மருமான் துரைசாமிக்குத்தான் மாமனின் தாகம் தெரிந்திருக்கிறது.
அப்படியானால் உங்களின் சின்ன மகளை அந்த சின்ன மருமானுக்கே கல்யாணம் செய்து வையுங்கள் தேவரே.
வணக்கம் மன்னா. சின்னவர் விரும்பினால் அவ்வாறே செய்து விடலாம் மன்னா.
சலாம் பாதுஷா. வணக்கம் ஷேக் ஹுசேன். வணக்கம் வணக்கம். தேவருக்குத்தான் நான் மன்னனாக தெரிகிறேன் என்றால் உங்களுக்குமா?
எனக்கு மட்டுமா? ஊருக்கே தெரியும் சிவகங்கை பாதுஷா நீங்கள்தான் என்று.
எங்கள் சிவகங்கையை பொறுத்தவரை நல்லவர்கள் எல்லோருமே இங்கு மன்னர்கள் தான் சாஹிபு. துரோகிகளுக்கு இங்கு எப்போதும் இடமில்லை. இருவரும் அமருங்கள். தம்பி, விரிப்புகளை எடுத்து வாருங்கள்.
வேண்டாம் அண்ணா, உட்கார்ந்து பேசக்கூடிய நிலையில் நானும் இல்லை, அவரும் இல்லை. நாங்கள் உடனே திரும்பியாக வேண்டும். அதிலும் ஷேக் ஹுசேன் முன்னதாகவே செல்ல வேண்டும். அங்கே அனைவரும் உங்கள் செய்திக்காக காத்திருக்கிறார்கள்.
புரிகிறது தேவரே.
இது பழைய துப்பாக்கியைப் போல் தெரிகிறதே சாயிபு.
இது பழசுதான். ஆனால் இவன் செய்திருப்பதோ மிக பெரும் சாதனை பாதுஷா.
இவன் அப்படி என்ன பெரிய சாதனையை செய்து விட்டான் சாயிபு?
சென்ற ஞாயிற்றுக்கிழமை நமது எதிரியை முதன் முதலில் இவன்தான் சுட்டுக் கொன்றான்.
ஆஹா ஆஹாஹா, நல்ல செய்தி சொன்னீர்கள் சாயிபு. நன்றி வீரனே, நன்றி. வீராயி ஆத்தாளிடம் கொடுத்து இதை பாதுகாப்பாக வைக்கச் சொல்லுங்கள். சரி சாயிபு, அங்கே என்ன நிலவரம்?
இந்த வாரம் நடந்த போரில் அதிகமான வெடிகள் செலவாகவில்லை பாதுஷா. இருப்பினும் நம் கைவசம் ஏராளமான துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் இருக்கின்றன. மேலும் கூடுதலாக வெடிபொருட்கள் தயாரித்துக் கொண்டே இருக்கிறோம்.
நன்றி சாயிபு, நன்றி. 30 ஆண்டு காலமாக நீங்கள் எங்களுக்கு செய்து வரும் உதவிகள் ஏராளம். அதற்கு நன்றி செலுத்தும் காலம் வெகு விரைவில் வரும்.
நமக்கும் நன்றி இருக்கு பாதுஷா. அந்நியரிடமிருந்து மண்ணை மீட்கவே ஆண்டவன் நம்மளை படைத்துள்ளான். இன்ஷா அல்லாஹ் இறுதி வெற்றி நமக்குத்தான் பாதுஷா. சரி, நேரமாகிவிட்டது. நான் புறப்படுகிறேன்.
நன்றி சாயிபு, மீண்டும் சந்திப்போம்.
வருகிறேன் மருமகனே. நீங்கள் சீக்கிரமாக வந்துவிடுங்கள் தேவரே. வருகிறேன் பாதுஷா.
உண்மையான நாட்டுப்பற்றுள்ளவர்களுக்கு மதம் ஒருபோதும் தடையில்லை என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் கோயம்புத்தூர் ஷேக் ஹுசேன் தான்.
நீங்கள் சொல்லுங்கள் தேவரே, என்ன சொல்கிறான் கங்கை கொண்டானுக்குள் ஓடி ஒளிந்து கொண்ட வெள்ளைக்கார பூனைப்படையின் கர்னல் அக்னியூ?
அது விஷயமாகத்தான் வந்தேன் மன்னா. நேற்று காலை கங்கை கொண்டானுக்குள் ஓடி ஒளிந்தவன் மாலைக்குள் எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை தயாரித்து அறிவித்திருக்கிறான்.
என்ன எச்சரிக்கை அறிக்கையா?
யாரை எச்சரிக்கை செய்திருக்கிறான் மாமா?
சிவகங்கை மக்களை எச்சரித்திருக்கிறான் சின்ன மருமானே.
என்ன, சிவகங்கை மக்களை எச்சரித்திருக்கிறானா? அவன் தலையை சீவாமலா விட்டீர்கள்?
அவசரப்படாதீர்கள் தம்பிகளே. தேவர் முதலில் விஷயத்தை சொல்லட்டும். நீங்கள் சொல்லுங்கள் தேவரே.
அக்னியூ வரவில்லை. அவனின் ஆட்கள் 2 பேர் சிவகங்கை வந்திருக்கிறார்கள். தண்டோரா அடித்து மக்களை கூட்டி ஒருவன் அறிக்கையை வாசித்திருக்கிறான். நமது படை வீரர்கள் அந்த இருவரையும் சிறைபிடித்து சிவகங்கையில் வைத்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து கைப்பற்றிய அறிக்கையை எனக்கு அனுப்பி வைத்தார்கள். இதோ அந்த அறிக்கை மன்னா.
அதை நீங்களே வாசித்து விடுங்கள் தேவரே.
துன்மதி வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி சிவகங்கையின் சேர்வைக்காரரான சின்னமருது கம்பெனியினுடைய ஆட்சிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய மறந்துவிட்டார்.
சிவகங்கை மக்களுக்குத்தான் நாங்கள் சேர்வைக்காரர்களை தவிர அக்னியுவின் கொள்ளைக்கார கம்பெனியின் முதலாளிகளுக்கு அல்ல என்பதை அவன் மறந்து விட்டான்.
மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறப்பட்ட அறிவுரைகளுக்கும் சின்னமருது செவிசாய்க்கவில்லை.
அவர்களின் அடிமைத்தனமான அறிவுரைகளுக்கு செவிசாய்க்க வேண்டியதில்லை.
பஞ்சாலங்குறிச்சி போராளிகளுக்கு வீரர்களையும் படை கருவிகளையும் அளித்து உதவியிருக்கிறார். விருப்பாட்சி போராளிகளுக்கு பாதுகாப்பையும் கொடுத்திருக்கிறார் சின்னமருது.
நண்பர்களுக்கு உதவுவதானடா மனிதனின் பண்பு. எதிரிகளை எதிர்த்து வீரத்துடன் போராடும் நண்பர்களுக்கு உயிரையும் கொடுத்து உதவுவதானடா எங்களது தமிழ்ச்சாதியின் பெரும் பண்பு. உறவாடி கெடுக்கும் உங்கள் கூட்டத்திற்கு அந்த நல்ல குணமெல்லாம் எங்கேயடா தெரிய போகிறது?
சின்னமருது கம்பெனியினுடைய கோட்டைகளை தாக்கியுள்ளார்.
கோட்டைகள் அவைகள் என்ன கம்பெனியின் பாட்டனும் பூட்டனும் கட்டியதா? அவைகளெல்லாம் எங்கள் மன்னர்களின் கோட்டைகள். அதை அவன் அபகரித்தால் அதை தாக்கி பறிக்காமல் தாங்கச் சொல்கிறானா அக்னியு?
அவர்களுடைய வீரர்களையும் மக்களையும் சின்னமருது கொன்றிருக்கிறார்.
யார் வீரர்கள், யார் மக்கள்? கம்பெனியின் கூலிக்கு மாரடிப்பவர்கள் வீரர்களும் அல்ல, அவர்களை அண்டித் திரியும் கூட்டத்தினர் மக்களும் அல்ல. அந்த துரோகிகளுக்கு பரிசாக மரணத்தை தவிர வேற எதை தர முடியும் என்பதை இப்போதாவது அக்னியு தெரிந்து கொள்ளட்டும்.
கம்பெனியின் ஆட்சி பகுதிகளை ஆக்கிரமித்து சின்னமருது போர் தொடுத்துள்ளார்.
யாருடைய ஆட்சி பகுதியை யாரடா ஆக்கிரமித்தது? நாங்களா நீங்களா? அண்டி பிழைக்க வந்த குள்ளநெறி கூட்டத்தை ஆட்சியாளன் என்று சொல்வதை கூமுட்டை கூட ஏற்க மாட்டான் அக்னியு. மடையர்கள் வேண்டுமானால் உங்களை ஆட்சியாளன் என ஏற்கலாம். சிவகங்கை மக்கள் ஒருபோதும் உங்களை ஏற்க மாட்டார்கள்.
கம்பெனியினுடைய ஆட்சியின் கீழ் சிவகங்கை மக்கள் பாதுகாப்புடனும் வசதிகளுடனும் வாழ்ந்து வருகிறார்கள்.
வேடிக்கை. போர் ஆரம்பித்தே 12 நாட்கள் தான் ஆகிறது. அதற்குள் அவர்கள் ஆட்சியாளர்கள் ஆகிவிட்டார்களா? எங்கள் உயிர் இருக்கும் வரையிலும் சிவகங்கையின் ஆட்சி உரிமையை எந்த நாய்களுக்கும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
சிவகங்கை அரசுரிமைதாரரின் பணியாளர் சின்னமருதுவுக்கு.
ஆம், நான் பணியாளன்தான். மன்னனுக்காகவும் மக்களுக்காகவும் உயிரையும் தரும் விசுவாசம் உள்ள பணியாளன்.
அதற்கு முன்னர் சின்னமருது பல குற்றங்களை புரிந்துள்ள போதிலும்
<laughs>
சின்னமருதுவிற்கு அளிக்கப்பட்டு வந்த பாதுகாப்பையும் சின்னமருதுவிற்கு அளிக்கப்பட்டு வந்த மதிப்பையும் சிவகங்கை மக்களும் இந்த உலகத்தினரும் நன்கு அறிவார்கள்.
ஆம், உலகமே அறியும். ஆனால் இந்த உலகம் அறியாத ஒன்றும் உள்ளதடா அக்னியு. நீங்கள் எப்படி எங்களிடம் நண்பர்களாக நடித்தீர்களோ அதே போலதானடா நாங்களும் உங்களிடம் நண்பர்களாகவே நடித்தோம்.
சில ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னாள் மன்னர் முத்துவடுகநாத தேவரின் அரண்மனையில் அடிமையாக பணிபுரிந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும்.
அனைவருக்கும் என்ன, உலகத்திற்கே தெரியும். ஆனால் பெரிய மறவர் சீமையைச் சேர்ந்த எங்களை சிவகங்கை மன்னர் தனது பணியாளராக தேர்ந்தெடுத்ததற்கு இங்கிருக்கும் துரோகிகளை அவர் நம்பாததுதான் காரணம் என்பது உனக்கு தெரியுமாடா அக்னியோ?
மன்னரின் மறைவுக்கு பிறகு ராணியின் நம்பிக்கையை பெற்றார் சின்னமருது.
ஆம், அது அந்த தாய்க்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை.
ஆனால் சின்னமருது நீண்ட காலமாக முறையற்ற கொடுங்கோலாட்சி நடத்தினார்.
கொடுங்கோலாட்சி <laughs> உனக்கு அடிமைப்படாததால் அப்படித்தான் தெரியும். ஆனால் சின்னமருது சிவகங்கையை ஆட்சி செய்தான் என்பதை இப்படியாவது ஒப்புக்கொண்டாயே அக்னியோ. இதை உனது நாட்குறிப்பில் எழுதி வை. பின்னால் வருபவர்கள் புரிந்து கொள்ளட்டும்.
தற்பொழுது ராணியின் மறைவிற்கு பிறகு ராணி எப்படி இறந்தார் என்பதை ஒருவராலும் உறுதிப்படுத்திக் கொள்ள இயலவில்லை. சிவகங்கையின் அரசுரிமையை விதிப்படியான உரிமைதாரரிடமிருந்து பறித்துக் கொள்வதற்காக ஆயுதமேந்தி போராடத் துவங்கிவிட்டார் சின்னமருது.
அக்னியு ஒரு அயோக்கியன். சிவகங்கையின் அரசுடைமை வாரிசுதாரர் எங்கள் மன்னர் வெங்கன் பெரிய உடையனத்தேவர்தான். அவரே எங்கள் அணியில்தான் இருக்கிறார். நாங்கள் அரசுரிமையை பெறுவதற்காக போராடவில்லையடா. உங்களை ஒழித்து கட்டி எங்களின் அரசுரிமையை பாதுகாப்பதற்காகவே நாங்கள் ஆயுதம் ஏந்தியிருக்கிறோம்.
அத்தகைய வெளிப்படையான அத்துமீறல்களைக் கண்டு சினங்கொண்ட கம்பெனி அரசு புரட்சிக்காரன் சின்னமருதுவையும் அவனுடைய ஆதரவாளர்களையும் தண்டிப்பதற்காக கர்னல் அக்னியூ தலைமையில் படைகளை எழுப்பியுள்ளது.
அனுப்பட்டும் அனுப்பட்டும். வாடா அக்னியு, வா. நீ உனது சொந்த வெள்ளைப்படையோடு மட்டும் வந்து சிவகங்கை மக்களுடன் மோதிப்பார். உனது சாம்பலாவது கம்பெனிக்கு கிடைக்கிறதா என பார்ப்போம்.
அரசுரிமை கொண்டாட தகுதியுள்ளவர் யாராக இருப்பினும் கர்னல் அக்னியூவை சந்தித்து தமது நிலைமையை தெரிவிக்கலாம்.
<laughs> நீ அங்கு சுத்தி இங்கு சுத்தி எங்கு வருகிறாய் என்பதை புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்கள் அல்ல நாங்கள். அக்னியோ, உன்னிடம் வருபவன் சிவகங்கை சீமையின் அசல் வீரனாக ஒருபோதும் இருக்க மாட்டான். உனக்கு சிவகங்கையின் உண்மையான வாரிசு யார் எனத் தெரிய வேண்டுமா? உன் படையோடும் உன் கால் நக்கும் படையோடும் சிவகங்கை சீமையை விட்டு வெளியேறு. சிவகங்கையை ஆள்பவர்கள் யார் என மறுநொடியில் தெரிந்து கொள்வாய். வியாபாரம் செய்ய வந்த நீ எங்கள் நலனை பாதுகாக்கப் போகிறாயா?
சிவகங்கை சீமையின் அரசுரிமை என்ன புறம்போக்கு நிலமா? கண்ட கழுதைகளும் மேய? தெரிவிப்பான் அக்னியோ, தெரிவிப்பான். உன் முழங்காலை கட்டிப்பிடித்து கண்ணீர் விடப் போகிற அந்த கோழை வந்து தெரிவிப்பான்.
அவர்கள் யாருக்கும் அஞ்சத் தேவையில்லை.
<laughs> நீதிக்கும் நேர்மைக்கும் நாட்டுப்பற்றுக்கும் அஞ்சாதவர்கள் வேற எதற்கு அஞ்சப் போகிறார்கள்?
கம்பெனி அரசை எதிர்த்து போரிடுவோரை அடக்கி ஒடுக்கிய பின்னர் அவர்களுடைய அரசுரிமை எவ்வித பாராபட்சமுமின்றி அவர்களிடம் ஒப்படைக்கப்படும்.
அடே மட அக்னியுவே, உனக்கு கட்டுப்பட்டவன் உனக்குத்தான் அடிமையாக இருப்பான். பிறகு எப்படி அவன் அரசனாக இருக்க முடியும்?
அவ்வாறு அரசுரிமைக்கு பாத்தியப்பட்டவர்கள் கம்பெனியை நாடிச் செல்லாமல் மருதுபாண்டியருடனோ அல்லது அவருடைய கூட்டாளிகளுடனோ நட்பு பாராட்டுவதாக தெரிய வந்தால் அவர்களுடைய அரசுரிமை பறிக்கப்படும் என்றும் இதன் மூலம் கர்னல் அக்னியூ அறிவிக்கிறார்.
எங்களுக்கு அரசுரிமையை வழங்கவும் பறிக்கவும் உங்களுக்கு என்னடா உரிமை இருக்கிறது? நீங்கள் என்ன மானாமதுரையில் மாடு பிடித்தீர்களா? உலகமானேரியில் வந்து உழவு செய்தீர்களா? விரகனூரில் வந்து விதைத்தீர்களா? நாட்டரசன் கோட்டையில் வந்து நடவு செய்தீர்களா? கல்லலில் வந்து களை எடுத்தீர்களா? இல்லை காளையார் கோயிலில் வந்து கருதறுத்தீர்களா? வைரவநல்லூரில் வந்து வைக்கோல் கட்டினீர்களா? திருப்புவனத்தில் வந்து திணையரித்தீர்களா? உனக்கேதடா எங்கள் மண்ணில் உரிமை?
சின்ன மருதுவின் சகோதரர் வெள்ளை மருதுவுக்கு தனது தம்பியினுடைய தீய நடத்தையில் உடன்பாடு இல்லை என்று கர்னல் அக்னியூ அறிவிக்கிறார்.
நாட்டின் நல்ல விஷயங்கள் எதையுமே அந்த அக்னியு அறிந்திருக்க மாட்டான் போல் இருக்கிறது. அடே அக்னியு, நீ எத்தனை பீரங்கிகளை கொண்டு வந்தாலும் என்னையும் என் அண்ணனையும் பிரிக்க முடியாதடா. உனக்கு இந்த யோசனையை சொன்னவனின் பெயரை மட்டும் சொல். சிவகங்கை மக்களே அவனை செருப்பால் அடிப்பார்கள்.
அவ்வாறு வெள்ளை மருது போராளியரை புறக்கணித்துவிட்டு கம்பெனியின் பக்கம் சேர்ந்து கொள்வாரானால் வெள்ளை மருதுடைய குற்றங்களை எல்லாம் கம்பெனி அரசு பொருட்படுத்தாது.
ஆம், அண்ணன் செய்த குற்றம், அண்ணன் செய்யத் தவறிய குற்றம் அன்றே உன் தலையை சீவாததுதான் உனது விருப்பப்படி. அதையும் அவர் செய்வார் அக்னியு. அப்போது பார்க்கலாம் உனது அரசு பொருட்படுத்துகிறதா இல்லையா என்பதை.
பெரிய மருதுவை ஏற்ற மரியாதையுடன் நடத்துவதற்கு கம்பெனி அரசு தயாராக உள்ளது.
மானங்கெட்டவர்களே, நீங்கள் கொடுக்கும் மரியாதை எப்படி இருக்கும் என்பதுதான் எங்களுக்கு தெரியுமே. உன் பளபளக்கும் ஆடைகளுக்கும் வெள்ளை தோலுக்கும் சீமை சாராயத்திற்கும் மயங்கும் பட்டமரத்தூரான் என நினைத்தாயா எனது அண்ணனை? அவர் பெரிய மருதடா, அவர்தான் எங்களுக்கு பெரிய தெய்வம்.
பெரிய மருதுவை பாதுகாப்புடன் மதுரைக்கு அனுப்பி வைத்து அவர் அங்கே நிம்மதியாக வாழ வைத்து அனைத்து வசதிகளையும் கம்பெனி ஏற்படுத்தி தரும்.
நீங்கள் கொடுக்கின்ற வசதியையும் பாதுகாப்பையும் தான் பெரிய மறவர் சீமையான ராமநாதபுரத்திலே நாங்கள் பார்த்து விட்டோமே.
ஜம்பு தீபகற்பத்திலேயே முதல் முறையாக உங்களை எதிர்த்து போர் புரிந்த எங்கள் வீரத்தாய் இரண்டாம் முத்து திருவாய் நாச்சியாருக்கும் அவரது மூத்த மகளுக்கும் நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன, வசதி என்ன? சிதைத்து சீரழித்து விட்டீர்களடா பாவிகளா! 23 ஆண்டுகள் கடந்து விட்டாலும் அதையெல்லாம் நாங்கள் மறந்துவிடவில்லை அக்னியோ. அதே நோக்கத்துடன் எங்கள் தாய் வேலு நாச்சியாரை குறிவைத்து உங்களது திருட்டுப்படையின் தளபதி பாஞ்சோர் சிவகங்கைக்கு வந்து தேடியது எங்களுக்கு தெரியாதென்று நினைக்கிறாயா அக்னியோ?
சிவகங்கை கம்பெனியின் படைகளை அனுப்ப வேண்டியதன் அவசியத்தை கம்பெனி அரசு சிவகங்கை மக்களுக்கு இதன் மூலமாக தெளிவாக விளக்கிவிட்டது.
ஆம், சிவகங்கை மக்களே, நமது ஊரை நோக்கி கம்பெனியின் படைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் வருவதற்கான காரணத்தை இதோ அக்னியு தெளிவாக விளக்கிச் சொல்லிவிட்டானாம். இனி நாம் அவர்களை அழிக்க வேண்டிய காரணத்தை அக்னியுவிற்கு தெளிவாக விளக்கிச் சொல்வோம்.
வருகின்ற ஆங்கிலேய படைகளை யாரேனும் எதிர்ப்பார்களானால், சிவகங்கை ஆட்சி பீடத்திற்கு உரியவர்களுக்கு யாரேனும் தீங்கு விளைவிப்பார்களானால், புரட்சிக்காரனான சின்ன மருதுவுடன் சேர்ந்து கொண்டு போரில் ஈடுபடுவார்களானால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று சிவகங்கை மக்களுக்கு எச்சரிக்கப்படுகிறது.
கேளுங்கள் மக்களே, கேளுங்கள். அந்நிய நாட்டு கம்பெனிக்காரர்கள் நம்மூருக்கே வந்து நம்மளையே எச்சரிக்கை செய்ய துணிந்து விட்டார்கள்.
பாஞ்சாலங்குறிச்சியிலும் விருப்பாட்சியிலும் தளியிலும் கம்பெனி அரசை எதிர்த்து போரிட்டவர்களுக்கு நேர்ந்த கதியை அனைவரும் அறிந்திருப்பீர்கள்.
அறிவோமடா அக்னியோ, அதற்கான பதிலடியை உனக்கு காட்டத்தான் நாங்களும் இங்கே காத்திருக்கிறோம். வாடா வா.
அதே போன்ற நிலைமைதான் கம்பெனியை எதிர்க்கின்ற சிவகங்கைக்கும் சந்திக்க நேரிடும் என்பது எச்சரிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் மன்னா.
நேரிடலாம், நேரிடலாம் அக்னியு. நீ எங்களது மக்களை பயமுறுத்த பார்க்கிறாய். இது போன்ற மிரட்டல்களுக்கு அஞ்சுபவர்கள் நாங்கள் அல்ல. ஆனால் உன்னையும் உனது அரசையும் அழிப்பதற்கான எங்களது எச்சரிக்கையை குறித்து வைத்துக்கொள். இன்னும் 4 நாட்களில் உனது கோட்டையிலேயே நீ பார்ப்பாய்.
என்ன ஆணவம் அந்த பரங்கித் தலையன் அக்னியுவிற்கு!
ஆணையிடுங்கள் அப்பா. அக்னியின் தலையை வெட்டி வந்து சிவகங்கை அரண்மனையின் முன்னால் தொங்க விடுகிறேன்.
இல்லை இல்லை தம்பி, அவன் தலையை காளையார் கோவிலில் தொங்கவிட வேண்டும்.
இதற்கு நாம் பதிலடி கொடுத்தாக வேண்டும் அப்பா.
அக்னிவிற்கான பதிலடியை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு ஓலை எடுத்து வாருங்கள். நான் சொல்வதை எழுதிக் கொள்ளுங்கள். அதை துணியில் 2 பிரதிகளாக எடுத்து ஒன்றை திருச்சி மலைக்கோட்டையிலும் இன்னொன்றை ஸ்ரீரங்கம் கோவில் சுவற்றிலும் ஒட்டுங்கள். அதற்கு முன்னர் வருகின்ற சனிக்கிழமை இரவு காளையார் கோயிலின் முன்பாக நானே இதை அறிவிக்கிறேன். இந்த தகவலை சிவகங்கை மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். அதே போல அண்ணனுக்கும் அரசருக்கும் தெரிவித்து விடுங்கள். முக்கியமான விஷயம், அவர்களை மிகவும் கவனமாக இருக்கச் சொல்லுங்கள். நீங்களும் பத்திரமாக செல்லுங்கள் தேவரே. சனிக்கிழமை சந்திப்போம்.
வருகிறேன் மன்னா, வருகிறேன் மருமங்களே.
கம்பெனிக்காரன் ஆட்டத்தை தொடங்கிவிட்டான் பிள்ளைகளே, நாமும் ஆடி பார்த்து விடுவோம்.